ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை காலையில் நேரமாக எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு 4 மணிக்கெலாம் பூஜையை முடிச்சிட்டேன். பூஜை என்னமோ 4 மணிக்கு தான், ஆனால் 3:30 மணிக்கு எந்திரிச்சா தான் நம்ம பூஜைக்கு ரெடியாக முடியும். அதனால் 3:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த உருளியில் பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி பத்தியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் புளிக்குழம்பு, கீரை பொரியல், தட்டைப்பயிறு பொரியல்னு கொஞ்சம் வெரைட்டி செஞ்சிருந்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இது எல்லாமே வந்து ஓசு கீரை மட்டும் தான் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். சுண்டைக்காய் தட்டைப்பயிரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் வந்து கொடுத்தாங்க. நான் காசு போட்டு வாங்குறது கூட ஒரு சில பொருளை வேஸ்ட் பண்ணிடுவேன். ஆனால் ஒருத்தவங்க வந்து நமக்கு அன்பா கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளை வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்னு கரெக்டாக சமைச்சிருவேன். இந்த ரெசிபி இன்னைக்கு மதியம் 2 மணி போல நான் வந்து வீடியோ போடுறேன், அதை செக் பண்ணி பாருங்க. இதை நான் பேசலாமா பேசக்கூடாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சில கமெண்ட்டை பார்த்தேன், அதனால என்னால் பேசாம இருக்க முடியல. இந்த காலத்துல ஒரு குழந்தைய வளர்க்குறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அடுத்த குழந்தைய பத்தி யோசிக்காம ஒரு குழந்தைய போதும்னு சொல்லி பிளான் பண்ணி நிறைய பேர் லைஃப் கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு சகோதர சகோதரி கண்டிப்பா தேவை. நம்ம காலங்கள் இல்லாதப்ப அவங்க வந்து கொஞ்சம் சேர்ந்துருப்பாங்க. எல்லா நல்லது கெட்டதுலயுமே ஆறுதல் சொல்லவாது ஒரு உறவு வேணும் இல்லையா? குழந்தைங்க குழந்தைங்களா இருக்கிற வரையும் அது பெருசா தெரியாது. ஆனா அவங்க வளர்ந்து ஒவ்வொரு நல்லது கெட்டதுலயும் தனியா நிற்கும் போது அவங்களே ரொம்ப வருத்தப்படுவாங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த குழந்தைய பத்தி நீங்க யோசிங்க. நான் உங்க சகோதரியா நினைச்சுக்கோங்க.